அம்மா தாயே.
என்னம்மா இந்த பக்கம் காத்து வீசுது?
என்ன லட்சுமி தாயே இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க தான் முக்கியமான ஆளே, உங்களை கும்பிடாம இருப்பனா?
இல்ல, நீ பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு வச்சு முருகரை கூப்பிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன்.
சொல்லிட்டாங்களா? அதுக்குள்ள விஷயம் உங்களுக்கு வந்துருச்சா? எப்ப பார்த்தாலும் இதேதான் பிரச்சனை. என் மேல நிறைய பேர் கார்டன்ல சுத்திட்டு இருக்காங்கம்மா, அதான் உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லி வைக்கிறாங்க. முருகரே என்ற குலதெய்வமா, அவர் இல்லாம எப்படி? அதனாலதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் இருக்கிறதுலே முக்கியமான ஆளு நீங்க, உங்களை விட முடியுமா? நீங்க வீட்டுக்குள்ள வந்தாதானே நாங்க நல்லபடியா வாழ முடியும். நீங்க இல்லாம யாருமே நிம்மதியா வாழ முடியாது, பாத்துக்கோங்க. அப்புறம் என் வீட்டுக்காரர் முக்கி முக்கி வேலை பார்க்கறாரு, மாசம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறாரு, ஆனா வீட்டுக்குள்ள காசு மட்டும் தாங்க மாட்டேங்குது. ஏமா இதெல்லாம் கொஞ்சம் என்னன்னு பார்க்க வேண்டியதானே?
நான் மகாவிஷ்ணுக்கு பொண்டாட்டிமா, உனக்கு அசிஸ்டன்ட் கிடையாது.
ஐயோ லட்சுமி தாயே, கோச்சுக்காதீங்க. நான் ஏதோ பார்த்து எனக்கு நல்லது பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அது புரியாம நீங்க இப்படி கோச்சுக்கிறீங்களே. சரி விடுங்க, நீங்களும் என் மேல கோவத்துல இருக்கிறீங்க. வேணா ஒண்ணு பண்ணலாம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை முருகருக்கு ஒரு பாத்திரத்துல பாயாசம் வைப்பேன்ல, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பாத்திரத்துல பாயாசம் வச்சிடுறேன், மன்னிச்சு விட்டுருங்க.
நீ வைக்கிற ஒரு கப்பு பாயாசத்துக்கு உனக்கு நானு செல்வத்தை கொடுக்கணும் இல்ல? அவன் அவன் என்ன வா வான்னு வீட்டுக்கு வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சிட்டு இருக்கிறான், நான் போகாம உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். உனக்கு என்னை பார்த்தா கேரக்கிரிக்கி மாதிரி தெரியுதுல?
என்ன அம்மா நம்மள மாதிரியே பேசுறாங்க?
அவங்க உங்க பாஷையில பேசினா தானமா அவங்க உங்களுக்கு புரியும்.
சரி விடுங்க, என் மேல உங்களுக்கு கோவம், எனக்கு உங்க மேல கொஞ்சமா வருத்தம். அதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா போச்சு. ஊரை பிச்சுட்டு ஏதாவது கொஞ்சமா கொட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
கொஞ்சமா கொட்டணுமா? என்ன மண்ணா?
என்ன நீங்களும் என்ன பார்த்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? கூரையை பிச்சுக்கிட்டு ஒரு 10 மில்லியனோ ஒரு 20 மில்லியனோ போட்டீங்கன்னா 2 மாசத்துக்கு வச்சு சமாளிப்பேன்ல.
ஆ? ஆ.